அண்மை செய்தி. நேற்று இரவு பதற்றமான நிலையில் காணப்பட்ட திருப்பரங்குன்றம் பகுதி தற்பொழுது இன்று காலை இயல்பு நிலைக்கு திரும்பியிருப்பதாக தற்பொழுது அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதிவாணன். நேற்றைய தினம் மிக உச்சகட்ட பரபரப்புக்கு உள்ளான திருப்பரங்குன்றம் பகுதி இப்போ இயல்பு நிலைக்கு திரும்பியதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. தற்பொழுது நிலை என்ன?
வணக்கம் அருணேஷ். திருப்பரங்குன்றத்தில் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் என்பது ஏற்றப்படக்கூடிய விவகாரத்தில் 144 தடை உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் சாமி தரிசனம் செய்வதற்கு பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டு இவ்வழக்கம் போல் கடைகளும் இயங்கி வருகிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நேற்று மாலை மனுதாரர் மற்றும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்புடன் மலை உச்சிக்கு சென்று தீபம் ஏற்ற உத்தரவிட்டிருந்தது. மலை உச்சியில் தீபம் ஏற்றாததால் 300க்கும் மேற்பட்ட இந்து முன்னணியர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் தடுப்பு வேலிகளை தகர்த்தெறிந்து மலை மீது தீபம் ஏற்றச் சென்றனர். சட்டம் ஒழுங்கை கருத்தில் கொண்டு திருப்பரங்குன்றம் பகுதிக்கு 144 தடை உத்தரவு என்பது பிறப்பிப்பதாக மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்திருந்தார். கார்த்திகை மாதம் என்பதால் வழக்கம் போல் காலை முதலே நூற்றுக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் மலை மீது உள்ள தர்கா மற்றும் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கூட வழக்கம் போல பூஜை பொருட்கள் கடை, டீ கடைகள், உணவகங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்த 144 தடை உத்தரவின் போது மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்ற நிகழ்வுகள், விளையாட்டுப் போட்டிகள், திருமணங்கள், இறுதி ஊர்வலங்கள், மது விழாக்கள், அரசு விழாக்களுக்கு தடை இல்லை என்றும் திருப்பரங்குன்றம் பகுதியில் ஆர்ப்பாட்டமோ பொதுக்கூட்டமோ நடத்த தடை விதிக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவளித்திருக்கிறார்கள். கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு உடனடியாக செல்லுமாறு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் கூட்டமாக சேர வேண்டாம் என்று ஒலிபெருக்கி வாயிலாக கோயிலுக்குள் அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இன்று பௌர்ணமி என்பதால் கிரிவலம் சுற்றுவதற்காக பக்தர்கள் அதிக அளவில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மலை மீது தீபம் குறித்தான மேல்முறையீட்டு வழக்கு இன்று காலை விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் திருப்பரங்குன்றம் நகர் முழுவதும் 1000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே சமயம் நேற்று நடந்த சம்பவத்தை குறித்து கிட்டத்தட்ட 15 பேர் மீது 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பிரசாந்த் பாஜக மாநில இளைஞரணி செயலாளர் SG Surya உள்பட 15 பேர் மீது அனுமதியின்றி கூடுதல், பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தல், பொது சொத்தை சேதப்படுத்துதல் உள்ளிட்ட 7 பிரிவுகளின் கீழ் திருப்பரங்குன்றம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். 13 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அதே சமயம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக பார்க்கப்படுகிற இந்த வழக்கு இன்று காலை வரவிருப்பதால் அனைத்து பக்தர்கள் மற்றும் அதே சமயம் இந்து முன்னணி கட்சியினர் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருந்து கொண்டிருக்கின்றனர். நீதிபதியினுடைய உத்தரவை நிறைவேற்றாத பட்சத்தில் நீதிபதி இன்று என்ன விதமான காட்டமான அறிக்கைகளை எதையும் தெரிவிப்பாரா அல்லது இன்று ஏதேனும் விலக்கு ஏற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த ஆவலோடு இந்த வழக்கை உற்று நோக்கி பார்க்கிறார்கள். அருணை.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மதிவாணன். மற்றொரு அண்மை செய்தி, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற முயன்ற விவகாரத்தில் தற்பொழுது காவல்துறையினரால் 15 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் நீதிமன்ற உத்தரவுப்படி தீபம் ஏற்றாததை கண்டித்து பாஜக மற்றும் இந்து முன்னணி அமைப்பினரில் சார்பில் அப்பொழுது பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு இன்று நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கக்கூடிய நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக 15 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.